திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாம் இன்னைக்கு அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் கரியவனகர் அப்படின்ற தலத்தில் பாடியிருக்காரு. அளிசுழல் அழகக்காடு அப்படின்ற பாடல். இந்த பாடலை நாம் பிரித்து எழுதுனத ப பாடிட்டு அதுக்கப்புறம் சொல் விளக்கத்தை படிச்சுட்டு சேர்த்து எழுதுனதை பாடுவோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னென்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை மிஸ் பண்ணாதீங்க. இது உங்களுக்கான பதிவு. உங்களுக்காக செய்கிற இந்த பணியை மென்மேலும் உங்களுடைய ஆதரவு இருந்தால் தான் நாம் இன்னும் கொண்டு வந்து சேர்க்க முடியும். நான் எந்த கிளாஸ்லேயும் போய் படிக்கலை. ஏன்னா திருப்புகழ் போடுன்னு சொன்ன உடனே அவருடைய உத்தரவுக்கிணங்க எனக்கு திருப்புகழ் தெரியாதேன்னு அழுதேன். முருகப்பெருமானே எனக்கு அருள் கூட்டி இந்த திருப்புகழை பாடவும் படிக்கவும் எனக்கு கொடுத்துருக்காரு. ஆகையினால நாமும் திருப்புகழ் படிப்போம், பாடுவோம் வாங்க. திருச்சிற்றம்பலம். அளிசுழலழகக் காடு காட்டவும் விழிகொடு கலவி தீயை மூட்டவும் அமளியில் முடிய போது போக்கவும் இளைஞர்கள் அவர் வசம் ஒழுகி காசு கேட்கவும் அழகிய மயிலின் சாயல் காட்டவும் அளவிய தெருவில் போய் உலாத்தவும் அதிபார இளமுலை மிசையில் தூசு நீக்கவும் முகமோடு முகம் வைத்து ஆசை ஆக்கவும் இருநிதி இலாரை தூர நீக்கவும் இனிதாக எவரையும் அளவி போய் அனாப்பவும் நினைப்பவர் அளவில் காதல் நீக்கி என் இடரது தொலைய தாள்கள் காட்டி நின் அருள் தாராய். நெளிபடும் களம் உற்று ஆறு போல் சுழல் குருதியில் முழுகி பேய்கள் கூப்பிட நினமது பருகிப் பாரு. காக்கைகள் கழுகு ஆட நிறை நிறை அணியிட்டு ஓரி ஆர்த்திட அதிர்தரு சமரில் சேனை கூட்டிய நிசிசரர் மடியச் சாடு வேல் கொடு போரும் வீரா. கலிமயில் தனில் புக்கு ஏறு தாட்டிக அழகிய கனகத் தாமம் ஆர்த்து ஒளி கனகிரி புய முத்தாரம் ஏற்று அருள் திரு மார்பா. கரிய வனகரின் தேவா பார்ப்பதி சுதா குரநல் பாவை தாள் பணி கருணையே கருணைய பெருமாளே.
இந்த அழகான பாடலுக்கு சொல் விளக்கம் என்னன்னு பார்க்கலாம். வண்டுகள் மொய்க்கும் கூந்தலாகிய காட்டை காட்டுதற்கும் கண்களால் காமத்தீயை மூட்டுதற்கும். அதுக்கப்புறம் பொதுமகளிரை பற்றி அவர் பா பாடியிருக்காரு. அதை விடுத்து நம்ம முருகப்பெருமானுடைய திருவடியை சிந்திப்போம். விலைமகளிர் சம்பந்தப்பட்ட வரையில் என் ஆசையை நீக்க என் வருத்தமெல்லாம் தொலைய திருவடிகளை காட்டி உன் திருவருளை தந்து அருள்க. சுழற்சி உறும் போர்க்களத்தில் ஆறு போல சுழன்று ஓடும் இரத்தத்தில் மூழ்கி பேய்கள் கூச்சலிட மாமிசத்தை உண்டு பருந்துகளும் காகங்களும் கழுகுகளும் விளையாட கூட்டம் கூட்டமாக வரிசையாக நின்று நரிகள் ஆரவாரம் செய்ய அதிர்ச்சி உறும் போரில் சேனைகளை கூட்டி வந்த அசுரர்கள் இறக்கும்படி சம்காரம் செய்யும் வேலை கொண்டு போர் புரியும் வீரனே. செருக்கை கொண்டிருந்த மயிலின் மேல் புகுந்து ஏறும் பலவானே.
பலவானே அழகிய நிறைந்த விளங்கும் பொன்மலை போன்ற புயங்கள்
அழகிய பொன் மாலை நிறைந்து விளங்கும் பொன்மலை போன்ற புயங்களை உடையவனே. முத்து மாலை ஏற்று அணிந்துள்ள அழகிய மார்பனே.
ஏற்று அணிந்துள்ள அழகிய மார்பனே,
கரிய வ கரியவனகர் என்னும் தலத்தில் வீற்றிருக்கும் தேவனே.
என்னும் தலத்தில் வீற்றிருக்கும் தேவ மகனே,
பார்வதி அருளிய மகனே. குரப்பெண்ணாகிய வள்ளியின் தாள்களை பணிகின்ற கருணாமூர்த்தியே.
மூர்த்தியே,
தமிழ் கேட்டு அன்பர்க்கும் அருளும் பெருமாளே.
பெருமாளே.
எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? நமக்கு நல்ல இந்த பாடல் மூலம் அதிர்ச்சி உறும் போரில் சேனைகளை கூட்டி வந்து அந்த அசுரர்கள் இறக்கும்படி சம்காரம் செய்யும் வேலை கொண்டு போர் புரியும் வீரனே. பகைவர்களையும் அழிப்பார், நம்மளுக்கு நல்ல வீரத்தையும் கொடுப்பார். வீரத்தை உணர்த்தும் போது நமக்கு நல்ல வீரத்தை, நமக்கு நல்ல தைரியத்தை கொடுப்பார். செருக்கு கொண்டிருந்த மயிலின் மேல் புகுந்து ஏறும் பலவானே. நல்ல மயிலை பற்றி எப்பவும் நம்ம சொல்லும்போது வாகன வசதியெல்லாம் நம்மளுக்கு ஏற்படும். ஏன்னா மயில் வாகனத்தில் அப்படி ஏறுறாராம், அந்த அருமையை சொல்லியிருக்காங்க. இந்த பாடலை பாடும்போது நம்மளுக்கு மயில் வாகனம், நமக்கு வண்டி வாகனம்லாம் அமைய சம்பத்து கிடைக்கும் இல்லையா?
அதனால வாகன
அதை நம்ம நினச்சிக்குவோம், நல்லதே நடக்கும்னு. அழகிய பொன் மாலை நிறைந்து விளங்கும் பொன் மலை போன்ற புயங்களை உடையவனே. செல்வ செழிப்பையும் இதில் சொல்கிறது காட்டுற மாதிரி பொன் மாலையும் இருக்குது, பொன் மாலையும் இருக்குது.
வாகன வசதியெல்லாம்
ஆகையினால் இந்த பாடலை பாடும்போது நம்மளுக்கு செல்வ செழிப்பும் உண்டாகும். அழகான இந்த பாடலை முத்து மாலை ஏற்று அணிந்துள்ள அழகிய மார்பனே, கரியவனகர் என்னும் தலத்தில் வீற்றிருக்கும் தேவனே, பார்வதி அருளிய மகனே அப்படின்னு அருமையாக கூப்பிட்றாரு. இப்போ நாம் சேர்த்து எழுதுனதை பாடுவோம். இதுக்கான சந்தம் தனதன தன்னன தானா தாத்தனா தனதன தனன தானா தாத்தனா தனதன தனன தானா தாத்தனா தனதானா. அலிசுழலகலக்காடு காட்டவும் விழி கொடு கலவி தீயை மூட்டவும் அமளியில் முடிய போது போக்கவும் இளைஞர்கள் அவர் வர மொழிகி காசு கேட்கவும் அழகிய மயிலில் சாயல் காட்டவும் அளவிய தெருவிற் போயு உலாத்தவும் அதிபாரா இளமுலை மிசையிற்றூசு நீக்கவும் முகமோடு முகம் வைத்து ஆசையாக்கவும் இருநிதி இலரை தூர நீக்கவும் இனிதாக எவரையும் அளவி போய நாப்பவும் நினைபவர் அளவிற்காதல் நீக்கி என் இடரது தொலைய தாள்கள் காட்டி நின் அருள் தாராய். நெளிபடு களமுற்றாறு போர்ச்சூழல் குருதியின் முழுகி பேய்கள் கூப்பிட நினமது பருகிப்பாறு காக்கைகள் கழுதாட நிறைதே நிறை நிறை அணியிட்டோரி யார் தீட அதிதரு சாமரி சேனை கூட்டிய நிசிசாரர் மடிய சாடு வேர்கோடு பொறும் வீரா களிமையில் தனிப்புக்கேறு தாட்டிக அழகிய கா கனக தாம மார்த்தொளி கனகரி கனகிரி புயமத்தார மேற்றருள் திருமார்பா கரிய வனகிர் கேவ பார்ப்பதி அருள் சுத குரண பாவை தாட்பணி கருணை பெருமாளே. கரியவனகரிற்றேவ பார்ப்பதி அருள் சுத குரணர்பாவை தாட்பணி கருணை பெருமாளே. திருச்சிற்றம்பலம். அளிசுழலகலக்காடு காட்டவும் விழிகொடுல் கலவி தீயை மூட்டவும் அமளியில் முடிய போது போக்கவும் இளைஞர்கள் அவர் வசமொழுகி காசு கேட்கவும் அழகிய மயிலே சாயல் காட்டவும் அளவிய தெரிவிப்போயில் ஆத்தவும் அதிபார இளமுலை மிசையிற்றூசு நீக்கவும் முகமொடு முகம் வைத்து ஆசையாக்கவும் இருநிதியிலாரை தூர நீக்கவும் இனிதாக எவரையும் அளவி போய நாப்பவும் நினைபவர் அளவீர் காதல் நீக்கியன் இடரது தொலைய தாள்கள் காட்டி நின்னருள் தாராய் நெளிபடு களமுற்றாறு போர்ச்சுழல் குருதியில் மூழ்கி பேய்கள் கூப்பிட நினமது பருகிப்பாரு காக்கைகள் கழுகாட நிறை நிறை அணியிட்டோரி யாத்திட அதிர் தரு சரமி சமரீர் சேனை கூட்டிய நிசரர் மடியச்சாடு வேக்கொடு பொறும் வீரா களிமயில் தனில் புக்கேறு தாட்டிக அழகிய கனகத்தாம மாத்தொழிற் கனகிரி பொயமுத்தார மேற்றருள் திருமார்பா கரியவனகே கேவ பார்ப்பதியருள் சுத குரணற்பாவை தாட்பணி கருணை பெருமாளே தாட்பணி கருணை பெருமாளே. திருச்சிற்றம்பலம். இந்த அழகான திருப்புகழை பாடி நம்மளுடைய வாழ்க்கையில் தேவையான விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றிப்போம். வேண்டினவற்றையெல்லாம் முருகப்பெருமானிடம் கேட்டு அருள்பாலிக்க அவருடைய கருணை இதை சொல்லியிருக்காரு. நேற்று பாட்டல்லையே சொல்லியிருக்கார், யாரையும் அவர் தண்டனை கொடுக்க மாட்டார் அப்படின்னு. அது மாதிரி அவருடைய கருணையை நம்ம பெறுவோம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. எப்பவும் சொல்கிறது தான், நேரம் இருக்கிறவங்க விளக்கேற்றி வச்சு பாடுங்க. முடியாதவங்க ஹெட்ஃபோன் போட்டுக்கணும், இல்லை நேரம் எங்கேயா சவுண்டாக வச்சு கேட்க முடிஞ்சால் கேளுங்க. எப்போவும் உங்களுக்கு பக்கத்துணையாக திருப்புகழ் இருக்கணும்னு நினைங்க, மனமாற வேண்டுங்க. வேண்டினவற்றையெல்லாம் பெற்று நல்ல முருகப்பெருமானுடைய அருளோட நல்ல அமோகமாக நம்ம வாழணும்னு வேண்டி கேட்டுப்போம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.